Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்லீவ் டிசைன் வந்து ஒரு சிம்பிளான டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து சிம்பிளான டிசைன் நம்ம எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஸ்லீவோட லென்த்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7.5 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். நார்மல் ஸ்லீவ் அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஸ்லீவில் லென்த் வந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம இதனோட அகலம், அதாவது அகலம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவில் வந்து நம்ம ஒரு டிசைன் வந்து நம்ம வரைய போகிறோம். பாருங்கள், ஸ்லீவில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்து நம்ம டிசைன் வந்து வரைஞ்சிக்க போகிறோம். இது வரைஞ்சிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம லைனிங்கில் தான் இந்த மார்க்கிங் வந்து நம்ம பண்ணி கட் பண்ணுறோம். மெயின் பீஸில் வந்து நம்ம கட் பண்ணுறதில்ல. நம்ம அதை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங்கும் மெயின் பீஸும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம என்ன ஷேப்பில் நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம விட்டுட்டு நம்ம ஸ்டிச்சிங் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த கார்னர் வரும்போது ஊசியை நீங்கள் உள்பக்கமாக இறக்கி வச்சுட்டு நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பறக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து லைனிங் வந்து நம்ம அடித்தாச்சு. இதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைட்லேயும் அதிகமாக இருந்தது அப்படின்னா பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம குட்டி குட்டியாக சிசர் கட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பிக்கலாம். நம்ம நெக்குக்கு எப்படி நம்ம கட் பண்ணி திருப்புவோமோ அதே மெத்தேடில் தான் நம்ம சின்ன சின்னதாக சிசர் கட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு திருப்பும்போது நமக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம திருப்பிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட மெயின் பீஸ் வந்து மேல் பக்கம் வர மாதிரி நம்ம திருப்பியாச்சு. இதில் வந்து உள்பக்கமாக மடிஞ்சிருக்கிற பீஸெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டுருங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம படிமான தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய சிம்பிள் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம படிமான தையல் வந்து போட்டு எடுத்ததுக்கப்புறமா லைனிங்கு மெயின் பீஸ் ஃபுல்லாக நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணி தைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஐடியா இருந்தாலும் இந்த மாதிரி ஷேப்பில் மெத்தேடில் நீங்கள் யூஸ் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இன்னும் கட்டிங் வீடியோ வந்து நிறைய கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய டிப்ஸோட இன்னும் புரிகிற மாதிரி டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கட்டிங் வீடியோ வந்து போட்டுடலாம் நம்ம சேனலில். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இப்படி வந்து நம்ம ஒரு டிசைன்ஸ் வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இது வந்து ப்ளவுஸோட மெயின் பீஸு. அதில் வந்து ப்ளவுஸ் போக மீதி இருக்கக்கூடிய பீஸை இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நாலாக மடித்து கட் பண்ணிட்டேன்.
இதுக்குள்ளார வந்து நம்ம கேன்வாஸ் வைக்க போகிறோம். டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து கேன்வாஸ் வச்சோம் அப்படின்னா தான் டிசைன்ஸோட பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கட் ஒர்க் போட்டோம் அப்படின்னாவே நம்ம கேன்வாஸ் வச்சு வச்சோம்னா தான் ஃபினிஷிங் வந்து பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் லைனிங் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். அதாவது டிசைனுக்காக நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம மெயின் பீஸ் வைக்கிற மாதிரி உள்ள லைனிங்கும் வைக்கணும், கேன்வாஸும் வைக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், கேன்வாஸும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ரெண்டு ஸ்லீவுக்கும். இப்போ இதனோட கேன்வாஸோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 11 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதனோட அகலம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கேன்வாஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வைக்க போகிறோம். கேன்வாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான அளவில் எடுக்கும்போது அளவுகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். போக போக உங்களுக்கே வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் கரெக்டான அளவில் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் லைனிங்கை ஃபஸ்ட்டு மடித்து அடிச்சுக்கிறேன். பாருங்கள், லைனிங் வந்து ஒரு பக்கமாக நம்ம மடித்து அடித்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து மெயின் பீஸ் வந்து நம்ம வைக்கிறோம். மெயின் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் பாதி பாதியாக தான் நான் வைக்கிறேன். ஏன்னா உள்ளே வந்து நம்ம பால் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய ப்ளவுஸுக்கு வந்து தர்மாகோல் பால் வச்சு நம்ம டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஸ்லீவுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நான் பாதி ஆஃப் ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அதாவது மெயின் பீஸ் வந்து பாதியாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னொரு பாதிக்கு வந்து நம்ம அந்த பால் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சென்டர் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸில் வந்து நம்ம வச்சு பார்க்கலாம் எது சென்டர் வருது அப்படின்ட்டு. பாருங்கள், தர்மாக்கல் பால் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபுட்டு வந்து நம்ம மாற்றணும். இந்த ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒன் சைடு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கி நம்ம லெஃப்ட் ரைட் ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த வாக்கில் தைக்க வருதோ அந்த மாதிரி ஃபுட்டு வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கிங்க மிஷினில். இது வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்கும் நமக்கு மிஷினில் சைடில். அதை மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு நம்ம ஃபுட்டை கழட்டிட்டு நம்ம இந்த ஒன் சைடு ஃபுட் வந்து நம்ம மாட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து நம்ம டைட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பால் வந்து நான் குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஸ்லீவோட லென்த்துக்கு வந்து நம்ம எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
இந்த பால்லாம் வைக்கும்போது ஃபுட்டு மாற்றிட்டு வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக நம்ம ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். ஃபுட்டு மாற்றாமல் அடித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பால் மேலேயே நமக்கு ஃபுட்டு ஏறி வர மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம இது வந்து தர்மாக்கோலில் நம்ம பண்ணோம் இல்லை அப்படின்னா பீட்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பீட்ஸ் வந்து உடஞ்சிரும் நம்ம ஃபுட்டு வந்து அதில் ஏறும்போது. இந்த மாதிரி ஒன் சைடு ஃபுட்டு வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வைக்கிறதுக்காகட்டும் சரி, அடுத்து நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கிற இதுலலாம் வந்து நமக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி தர்மாக்கோல் பால் வந்து நம்ம கலர் கலராக நிறைய விற்கிது. இந்த பால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்காக நம்ம நூல் இந்த ஊசி எல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த கடையிலேயே நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் சேரீ கிளாத்தில் 2.5 இன்ச் அகலமும் 2.5 இன்ச் நீளமும் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த பால் வச்சு இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நம்ம நூல் போட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி இதை விட்டுறலாம். இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுட்டிங்கன்னா பிரியாது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து குட்டி குட்டியாக பால் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஸ்லீவுக்கு வந்து நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்து இன்னொரு ஸ்லீவுக்கு நம்ம இதே மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த சைடில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை வந்து நான் கட் பண்ணிடுறேன். பாருங்கள், இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம வந்து சேரீ கிளாத்தை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். அதாவது ப்ளவுஸோட இன்னொரு பகுதியை நம்ம அட்டாச் பண்ணணும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை மறைக்கிற அளவுக்கு நம்ம இதில் வந்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க, டிசைனர் ப்ளவுஸ் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய அளவில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து நம்ம பீஸ் கொடுத்து அடித்தாச்சு. இந்த மாதிரி படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சிம்பிளான டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸ் வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ண ஷேப்லேயே வந்து நம்ம படிமான தையல் வந்து போட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த டிசைனர் ப்ளவுஸையும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணும்போது நமக்கு வந்து பீஸ் வந்து நகராமல் இருக்கும். அதனால் ஈவனாக வச்சு நம்ம எந்த டிசைன்ஸில் வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி ஊசி வச்சு ஒரு 4 பக்கம் இந்த மாதிரி பின் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நான் இந்த 3 கார்னர்லேயும் நான் பின் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். படிமான தையல் வந்து ஒண்டை போட்டு வரலாம்.
இப்போ வந்து தையல் வந்து நம்ம போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பேக் சைடில் திருப்பி நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மீதி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கடைசியாக வந்து ஓவர்லாக் போட்டு விட்டுடலாம். பாருங்கள், சிம்பிளான ஒரு ஸ்லீவ் டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க கூட இந்த மாதிரி மெத்தேடில் நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவியான ஒர்க் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிள் டிசைன் தைச்சி கொடுத்தீங்கன்னாவே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். டிசைன் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்லீவையும் நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்துக்கெல்லாம் நம்ம பைப்பிங் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஹெவி டிசைன் வந்து போட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம ஸ்லீவுக்கு மட்டும் டிசைன் கேட்டதுனால ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஒரு டிசைன் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஷோல்டர்லேருந்து பேக் சைடு ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஃபுல் ஃபினிஷிங் பண்ணாலும் சரி. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து நெக்குக்கு வந்து டிசைன்ஸ் வந்து எதுக்குமே வேணான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 சேரீ கொடுத்துருக்காங்க. 5லையுமே பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவ் மட்டும்தான் சிம்பிள் ஒர்க் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹெவி ஒர்க்கெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் நெக்குக்கு பைப்பிங் மட்டும் வச்சுட்டு ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஏதாவது சிம்பிள் ஒர்க் கொடுத்தாலும் ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவே இருக்கும். இதில் வந்து சேரீ வந்து ஒயலட் கலர் வர்றதுனால இந்த கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பைப்பிங் பார்க்கும்போதே தெரியும். ரொம்ப ஹெவி ஒர்க் கொடுக்காம இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒர்க் பண்ணி கொடுத்தாவே போதும். ப்ளவுஸோட சேரீ வந்து ரொம்ப மேட்ச் ஆகி போயிடும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பொறுத்தளவுக்கு 2 ஸ்டிச் போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். தையலும் வந்து உங்களுக்கு பிரியாமல் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு மற்ற ப்ளவுஸ் எல்லாமே வந்து நான் ஒன் பை ஒன்னாக டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்பு சுற்றளவு எல்லாம் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ பேக் சைடு வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டுட்டு அளவுகள் வந்து நான் மார்க் பண்ணுறேன். எப்பவும் போல் நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு தான் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி சேம் மெத்தடில் நம்ம மடித்து போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊக்கு பகுதிக்கு நம்ம ஊக்கு பகுதியோட அளவு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். வி பகுதியில் நம்ம வி பகுதியோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெண்டாக மடிச்சுட்டு ஸ்லீவ் பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு நம்ம ஸ்லீவோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பகுதி வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஆம்ஹோல் அளவையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஆம்ஹோல் ரவுண்டிங்கையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சைடு பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 3 ஸ்டிச்சிங் வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். 3 ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ஆப்போசிட் பக்கமும் இதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடும் நம்ம 3 ஸ்டிச்சிங் போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இப்போ ப்ளவுஸோட டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே தைக்கக்கூடிய அளவில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோஸில் நிறைய வீடியோஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் ஒர்க் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, நிறைய வீடியோஸ் போய் பாருங்கள். இந்த மாதிரி சாரீக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த கலர் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். பாருங்கள், சாரீ வந்து நமக்கு சிம்பிளாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒர்க்கெலாம் கொடுத்து நம்ம ஹெவி ஒர்க் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாகவே அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.